வைகாசி விசாகம் முருகனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையிலும் ஆறு முகத்தை ஒரு முகமாக இணைத்ததை நினைவு கூறும் வகையிலும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வைகாசி மாதத்தில் ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இந்த விழா வருகிறது. ஜூன் எட்டாம் தேதி பகல் இரண்டு பத்து மணிக்கு துவங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஜூன் பத்தாம் தேதி பகல் பனிரெண்டு இருபத்தேழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. இதனால் ஜூன் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் உள்ளதால் வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விரதம், வழிபாடு, பூஜைகளை மேற்கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்கினால் பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்த நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிட்டும், குழந்தை பேறு கிட்டும், குலம் தழைத்து ஓங்கும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து அந்த ஆண்டு முழுவதும் வழிபடும் பொழுது அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயம் குழந்தை பேறு ஏற்படும். வைகாசி விசாகம் நாளில் விரதம் இருப்பவர்கள் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அந்த விரதம் மௌன விரதமாக கூட இருக்கலாம். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு அல்லது பால், பழம் மட்டும் சாப்பிட்டும் கூட விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறெழுத்து மந்திரங்களான ஓம் சரவண பவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை அந்த நாள் முழுவதும் கூறிக்கொண்டே இருக்கலாம். திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம்.